சில ஊழியர்கள் சொல்லுவாங்க, நாளைக்காக கவலைப்படக்கூடாது அப்படிங்கிறக்காண்டி சேமிச்சு வைக்காத, கர்த்தரை நம்பி வாழணும், அதனால சேமிப்பே இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. வேதத்திலே பல இடங்களிலே சேமிப்பை குறித்து வேத வாக்கியம் நமக்கு என்ன செய்யுது? போதிக்குது. நல்லா சேமிச்சு வைக்க என்ன செய்யணும்? அதுக்காண்டி கருமியா இருந்துடக்கூடாது. நிறைய பேர் சேமிச்சு வைப்பான், ஆனா எப்படி இருப்பான்னா கஞ்சாமிட்டியா என்ன செய்வான் இருப்பான். ஆனா நம்முடைய வாழ்க்கையில கருமியாக ஒரு நாள் என்ன செஞ்சிடக்கூடாது, இருந்துடக்கூடாது. அதே சமயத்துல சேமிப்பு பழக்கத்தையும் நம்முடைய வாழ்க்கையில என்ன செஞ்சுக்கிறணும், உருவாக்கி கொள்ள வேண்டும். அதை குறித்து வேதாகம் நமக்கு அதிகமாக என்ன செய்யுது, போதிக்குது. நீ சேமிப்பை குறிச்சு யார்கிட்ட போய் கத்துக்கணுமா? எறும்பு கிட்ட போய் என்ன செஞ்சுக்கோ, கத்துக்கோ. இந்த நம்ம பிரசங்கி புத்தகத்திலே பாக்குறோம், நம்ம வாழ்நாள் எப்படி இருக்கு நமக்கு என்ன செய்யாது. மனுஷன் சந்தோஷமா இருக்கணும், சமாதானமா இருக்கணும், வாழ்ற நாட்களிலே நல்ல மகிழ்ச்சியா இருக்கணும், உண்மைதான். ஆனா அவன் தாழ்வு காலத்தை என்ன செய்யணுமா? அப்ப மனுஷனுடைய வாழ்க்கையில என்ன காலமும் இருக்குது? தாழ்வு காலமும் இருக்குது. அதனால அந்த தாழ்வு காலத்திலே நாம் நல்லா இருக்கணும் அப்படின்னா சேமிப்பு என்கிற பழக்கத்தை நம்முடைய வாழ்க்கையில என்ன செய்யணும்? உங்க பிள்ளைகளுக்காக, அது மெயினா பெண் பிள்ளைகளை பெற்றவங்க இப்பயே அதன் பேர்ல ஒரு நல்ல சேமிப்பை என்ன செஞ்சுக்கிறணும், போட்டு வச்சுக்கணும். நிறைய பேர் பாத்தீங்கன்னா அந்த பிள்ளையெல்லாம் வளர்த்து கல்யாணம் முடிச்சு கொடுக்குற நேரத்துல போயிட்டு என்ன செய்யறது, ஆமா கஷ்டப்படுறது, என்ன செய்யறது, ஐயோ அது இருக்குதே இது இருக்குதே, இவ்வளவு செலவாகுமே அவ்வளவு செலவாகுமே போட்டு தலையை வெடிச்சுக்கிட்டு அப்படிலாம் நம்ம வாழ்க்கையில என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. மெயினா பெண் பிள்ளைகள் பெற்றவங்க உங்க பிள்ளைகளுடைய பேர்ல ஏதாவது ஒரு சிறு சேமிப்பை என்ன செய்யுங்க, போட்டு வைங்க. அது பதினஞ்சு வருஷம் கழிச்சோ இருபது வருஷம் கழிச்சோ ரொம்ப லாங் லைஃபா கூட இருந்துட்டு போகட்டும். அவங்களுடைய அந்த பெரிய கல்வி படிக்கிற இடத்துல, அவங்க காலேஜ் போய் படிக்கிற இடத்துல, ஒருவேளை அவங்களுக்கு திருமணம் என்கிற அந்த காலத்துல அந்த தொகை அவங்களுக்கு என்ன செய்யும், ரொம்ப பெருசா உதவி செய்யும். பயந்து பயந்து இருந்தோம்னா வாழ்க்கையில என்ன செய்ய முடியாது. நாளைய தினம் நம்ம கையில இல்ல தானே, அப்புறம் வச்சு வச்சு என்ன செய்ய போறீங்க? சேமிப்பே இல்லாம இருந்து என்ன பண்ண போறீங்க? கொஞ்சம் ரிஸ்க் எடுப்போம் சில விஷயங்களுக்காக, கொஞ்சம் என்ன செய்வோம், ரிஸ்க் எடுப்போம் சில விஷயங்களுக்காக. இந்த பிரசங்கி புத்தகத்திலே நம்ம அதான் என்ன செய்யறோம், வாசிக்கிறோம். என்ன, காற்றை கவனிக்கிறவன் என்ன செய்ய மாட்டானா, விதைக்க மாட்டான். மேகங்களை நோக்குகிறவன் என்ன செய்ய மாட்டானா, அறுக்க மாட்டான் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது. அப்ப வாழ்க்கையில அதையும் இதையும் பார்த்து பயந்து கொண்டே இருப்போமானால் நம்முடைய வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்தையும் நம்மால் என்ன செய்ய முடியாது. சில விஷயங்களுக்கு துணிச்சல் வேண்டும், சில காரியத்துக்கு நம்ம காத்திருக்கணும், பொறுமையா இருக்கணும் தான். ஆனா எல்லா காரியத்துக்குமே காத்திருக்க கூடாது.